வணக்கம். Murali Tamil கவிதை யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். தொடர்ந்து கவிதை கேட்டு வரும் அனைவருக்கும் நன்றி. இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனும் அழுத்திக் கொள்ளுங்கள். கவிதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பக்கத்தில் பதிவு பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வாருங்கள், கவிஞரின் குரலில் இன்றைய கவிதை மழையில் நனைவோம்.
வணக்கம். தொடர்ந்து எனது கவிதை கேட்டு வரும் அனைவருக்கும் நன்றி. இன்றைய நம் காணொளியில் காதல் கவிதை. வாருங்கள், கவிதைக்குள் செல்வோம். வகுப்பறையில் வருகை பதிவேட்டிற்காக உன் பெயரை அழைக்கும்போது நானும் உள்ளேன் என்று சொல்கிறேன். வகுப்பறையில் வருகை பதிவேட்டிற்காக உன் பெயரை அழைக்கும்போது நானும் உள்ளேன் என்று சொல்கிறேன். நீ பேரழகி, நான் பேரன்பானவன். நீ பேரழகி, நான் பேரன்பானவன். என் காதலை மறுத்து செல், கடைக்கண் பார்வையில் என்னை கடத்தி செல்லாதே. என் காதலை மறுத்து செல், கடைக்கண் பார்வையில் என்னை கடத்தி செல்லாதே. உன் மௌனம் கடலை விட ஆழமானது, பூமியை விட பொறுமையானது. உன் மௌனம் கடலை விட ஆழமானது, பூமியை விட பொறுமையானது. ஆயுதங்களை விட ஆபத்தானது உன் அழகு. ஆயுதங்களை விட ஆபத்தானது உன் அழகு. உன்னை கடந்து செல்வது கடினம். ஆயுதங்களை விட ஆபத்தானது உன் அழகு. உன்னை கடந்து செல்வது கடினம். நீ என்னை கடந்து செல்லும் போதெல்லாம் நான் களவாடப்படுகிறேன். நீ என்னை கடந்து செல்லும் போதெல்லாம் நான் களவாடப்படுகிறேன். இக்கரையில் நான், அக்கறையில் நீ, இடையில் காதலாறு ஓடிக்கொண்டிருக்கிறது. இக்கரையில் நான், அக்கறையில் நீ, இடையில் காதலாறு ஓடிக்கொண்டிருக்கிறது. உன் அழகில் நான் அடிமைப்பட்டு கிடக்கவில்லை. உன் அழகில் நான் அடிமைப்பட்டு கிடக்கவில்லை. உன் அன்பிற்காக ஏங்கி காத்து கொண்டிருக்கிறேன். உன் அழகில் நான் அடிமைப்பட்டு கிடக்கவில்லை. உன் அன்பிற்காக ஏங்கி காத்து கொண்டிருக்கின்றேன். நன்றி. இந்த கவிதை பிடித்திருந்தால் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பக்கத்தில் பதிவு செய்யுங்கள். மீண்டும் வேறு கவிதையுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.